நமக்குள் எத்தனை வகை நூறு குணங்கள் நம்மளுக்கு நல்லது செய்தது. சந்தோஷத்தை ஊட்டுகிற சீதா ராமா அந்த நல்ல எண்ணங்களை தோற்றுவிக்கும் நிலை நம் உடலில் உண்டு. அதை குறிப்பதற்காக என்ன செய்றாங்க, இந்த தெய்வம் நல்லது செய்யும்னு ஸ்தல புராணத்தை வடிக்கிறாங்க. ஸ்தல புராணத்தை வச்சு இந்த தெய்வம் நல்லது செய்யும்னு காரண பேர் வச்சு அதற்கு வைர கிரீடம், தங்க நகைகள், ஆபரணங்கள், மலர் மாலைகள், பட்டாடைகள், கனிகளை வைத்து அந்த சிலையை அலங்காரமா அலங்கரித்து கருவறையில் மூடிடுறாங்க. திரை போட்டு திரை போட்டு நீக்க மூடின உடனே என்ன செய்யுது, திரை நீக்கின உடனே இருட்டுக்குள் இருப்பது புரிகிறது இல்லை. ஏன்னா நம்ம உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த நல்ல குணங்களை நாம புரிந்துகிட முடியல. அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த திரையை போட்டு கோயில்ல மூடிடுறாங்க. அந்த திரையை நீக்கி பார்த்தாலும் நம்மளுக்கு தெரியல. அப்ப அந்த தீபத்தை காட்டுறாங்க. அந்த தீபத்தை காட்டும் போது அங்க இருக்கக்கூடிய பொருளெல்லாம் தெரியுது. அதனால அப்ப நாம எதை எண்ணணும், பொருளறிந்து செயல்படும் இசைக்கு என்னென்ன பொருள் இதெல்லாம் தெரியுது. வைர கிரீடம் போட்டிருக்கு, தங்க நகை போட்டிருக்கு, மலர் மாலை போட்டிருக்கு, கனிகள் இருக்கு. அப்ப நல்ல எல்லாம் தெரியுது, நல்ல பட்டாடை போட்டிருக்கு, அலங்காரமா இருக்குன்னு எதனால தெரிஞ்சுக்கிறோம்? இந்த விளக்குனால. அப்ப பொருளறிந்து செயல்படும் இச்சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா, உயிரிட்ட வேண்டும். இந்த கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் அந்த பொருளறிந்து செயல்படும் இந்த சக்தி பெற வேண்டும். எங்க குடும்பத்தில் அனைவரும் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும். பையன் மேல ரொம்ப பிரியமா இருப்பான், மண்ணில் விளையாண்டுட்டு வந்துடுவான், வெறுப்பா பேசுவோம். அப்ப அவனுக்கு பக்குவமா எடுத்து சொல்லணும் இல்லை, அப்பா மண்ணில் நீ விளையாண்டுட்டு இருக்க அழுக்கா இருக்குது, இதனால நோய் ஆகும் அப்படின்னா அந்த பொருளை அவனுக்கு உணர்த்த வேண்டும். அப்படின்னு இதனால் அவனுக்கு எடுத்து சொல்லப்படும் போது மண்ணில் விளையாடாம தப்புவான். அப்போ பொருளிலிருந்து அவனுக்கு அந்த ஞானத்தை ஊற்றும். அதுதான் விளக்காற்றுறது.
அப்ப பள்ளியிடம் போயிட்டு வந்து சரியான நிலையில போகலன்னு கேட்கிறோம், கோமா பேசுறோம். அப்போ அவன் எதனால அந்த மாதிரி செய்தான், மற்றவனோடு சேர்ந்தானா அதனால இந்த மாதிரி செய்யறான்னு சொன்னோம். ஆமா, அவன் இந்த மாதிரி இருக்கிறான்ப்பா, அதனால உனக்கு இடைஞ்சலாகும், அதனால நீ இந்த மாதிரி இருக்கணும்னு அந்த பொருளை சொல்லணும். அதுக்குதான் விளக்கம். இதே மாதிரி மாமியார் மாமியாருக்குள்ளுக்கு சண்டை வந்துடுது, மருமகளுக்குள்ளுக்கு. ஏன் எதுக்கு வந்ததுன்னு தெரியாது. வெளியில யாராவது சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க, வேடிக்கை பார்த்துருப்பாங்க. இந்த உணர்வு அவங்க உடலுக்குள்ள அதிகமாயிருது. அது முன்னணியில இருந்த உடனே மருமக ஏதோ அந்த கிளாஸ் எடுத்து விளக்குது, ஒண்ணு தவறி தொப்புன்னு விழுது. இந்த வெறுப்பு என்ன செய்யுது, இந்த உடனே ஏமா இப்படி பாத்திரத்தை போட்டு ஒடுக்கிற அப்படின்னு இந்த வெறுப்பான உணர்வுகள் அவங்கள பேச சொல்லு. இல்லத்தன் என்ன இல்லத்தை போட்டுக்கிட்டு இருக்க இல்லைன்னு சொல்றேன். அந்த அடுத்த வார்த்தை சொல்றதுக்கு முன்னாடி இந்த முந்தி பேசு. அப்ப என்ன செய்யுங்க, வெறுப்பாகுது. அப்ப அந்த நேரத்துல என்ன செய்யணும், மருமகள் ஏதோ அத்தைக்கு கொஞ்சம் இதா இருக்கு போல இருக்கு, சரி அவங்க தெரிந்து இனி எனக்கு நல்ல சொல்ல சொல்லட்டும் அந்த இடத்துல எண்ணணும். அதே சமயத்துல நாம் அங்க கெட்டதை பார்த்தோம், அந்த உணர்வு நம்மளை ஏக்கிரிச்சேன்னு தன்னை திருத்த செய்யணும். இதுதான் அந்த விளக்காற்றம். காரணம், நாம் பல கோடி உடல்களில் தீமைகளை நீக்கி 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 நமது உடல் என்ன செய்யும், நஞ்சை மலமாக மாற்றும். இந்த உடல் என்ன செய்யும், எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தி கார்த்திகேயா சொல்றதுக்கு. இப்ப சரகன பாவா குகா தீமைகளை சரணமழி செய்யக்கூடிய சக்தியாக உடலான குகைக்குள் நின்று கந்தா வருவதை அறிந்து கடம்பா உருவாக்க தெரிந்து கொண்டவன் கார்த்திகேயா அப்படின்னு இந்த ஆறாவது அறிவில இப்ப நாம் என்ன செய்யறோம், கர்ணக்கிழங்குல விஷம் இருக்குன்னு தெரிகிறோம், வேக வச்சு விஷத்தை குறைக்கிறோம். அதே சமயத்துல புளி விஷத்தை அடக்கம் என்று தெரிகிறோம், அதை கரைச்சி விட்டு விஷத்தை தணிக்கிறோம். மிளகாய் உணர்ச்சி தூண்டும் என்று தெரிகிறோம் கார்த்திகேயா, மிளகாய் அதோட சேர்த்து உணர்ச்சியை தூண்டுகின்றோம். உப்பு மற்ற சரக்குகளை சேர்த்து சுவையாக உருவாக்குகின்றோம். இது ஆறாவது அறிவு பேர் காரண பேர் வைக்கிறாங்க. முருகு மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி. முருகா அழகா, இந்த ஆறாவது அறிவுக்கு எத்தனை பேர் காரண பேர் வைக்கிறாங்க.
அப்ப நாம் என்ன செய்யுது, இதில் உள்ள விஷமெல்லாம் நீக்கி சமப்படுத்தி சுவையாக உருவாகுது. மாற்றி அமைக்கும் போது நாம் சாப்பிட்ட உடனே என்ன செய்யுது, மகிழ்ச்சியாக வருவது உடல். அந்த மகிழ்ச்சி என்ற உணர்வு உமிழ்நீராக மாறும்போது அதை நாம குடல் இருக்கக்கூடிய பெருங்குடல் சிறுகுடலுக்கு இந்த மகிழ்ச்சியூட்டு உணர்வு ஆனற்படும் சரியா இயங்கி நாம சாப்பிடுற ஆகாரத்தை நல்ல ரத்தமா மாற்றி நம்ம உடல் உள்ளது நல்லதாக்கும். இப்போ உங்களுக்கு சொல்றதை இது நாம தெரிந்துகிறதுக்கு தான் மகிழ் வாகனா. மயில் என்ன செய்து விஷத்தை சாப்பிடுது, அதை அடக்கி தூகி விரித்து மகிழ்ச்சியாக ஆடுது. அதன் காலடியில் என்ன இருக்குது, பாம்பு. இதே போல நாம் மனிதனான நாம் விஷத்தை நாம் அடக்கி ஆட்சி புரியக்கூடிய சக்தி பெற்றது இந்த ஆறாவது அறிவு அப்படிங்கிறத நாம் தெரியப்படுத்துறது தான். அந்த விளக்கு என்பது தெரிவது. அப்ப அங்க இருக்கக்கூடிய பொருள் தெரிவது போல அத்தை என்ன சங்கடத்தில் இருந்தாங்களோ கோபமா பேசிட்டாங்க அப்படின்னு அதை சாந்தப்படுத்துவது. சரி, என்ன சந்தர்ப்பமோ இந்த தமிழை போட்டு விட்டது அப்படின்னு நிலையில இந்த சாந்தப்படுத்தும் போது வெறுப்பு குறையுது. அந்த ரகத்துல சிந்திக்கும் தன்மை வருது. அதுக்காக இந்த விளக்கை காமிக்கிறோம். இந்த விளக்கை காமிக்கும் போது நீங்க என்ன செய்றீங்க, கோயில்ல போய் விளக்கை காமிக்கும் போது தீபார்த்தனை தான் காட்டும் போது நீங்க என்ன செய்றீங்க, பையன் சொன்னபடி கேட்கலன்னு அர்ஜனை பண்ணி காசை கொடுக்குறீங்க. அந்த தீபார்த்தனை காட்டினோடனே பையன் மேல என்ன நினைக்கிறீங்க, இப்படி பண்றானே அப்படின்னு இங்க காசையும் கொடுத்து அர்ஜனை பண்ண சொல்லிட்டு அவனை பற்றி வேதனை என்றீங்க. அவன் ரோட்ல நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது வேதனையை சாப்பிடும்போது குறைவு இருக்கும். ஆனா வாகனம் ஓட்டிட்டு போனா சிந்தனையற்று ஆக்சிடென்ட் ஆகுது. உங்க குழந்தை மேல பாசமா இருக்கும்போது இந்த கோயில்ல வந்து என்ன செய்யணும், இந்த மாதிரி செய்யறானேன்னு அர்ஜுனை காசையும் கொடுத்து போட்டு அவனை நினைச்சு வேதனைப்பட்டானே, அவன் உணர்வு வேதனையான உணர்வு நம்ம உடல்ல வந்து நல்ல ஜீரண சக்தி இழந்து நமக்கு நோயாக மாறுவதோடு மட்டுமல்லாதபடி அவனை வீட்டுக்கு வரப்போது நினைச்ச உடனே நினைச்சு இங்க ஆக்சிடென்ட் ஆகி இப்படி ஆகி போச்சேன்னு நினைக்கிறோம். இல்லை, நல்ல உடல்ல ஒண்ணும் இல்லாம பார்த்தோன்னு அவனை பார்த்தா வெறுப்பு வரும்.
கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம திருத்துறதுக்கு மாறு திருந்துறதுக்கு மாறாக நம்முடைய ஆசை கூடி திருந்த வேண்டும் என்று என்றோம். ஆனா அந்த இடத்துல என்றதில்லை. அந்த எண்ணெய் வைக்கிறதுக்கு தான் அந்த கோயில். அப்ப என்ன செய்யணும்? அவன் தெரிந்து தெளிந்து நடக்கணும், அந்த உயர்ந்த நிலை பெறணும். அந்த தீபத்தனை காட்டும் போது என்ன நினைக்கணும்? அந்த தெய்வீக குணத்தை பெறணும், அந்த தெய்வீக பண்பா இருக்கணும். அந்த தங்கத்தை போல பிறருடைய நிலை மங்காத அவன் நிலை பெறணும். அந்த வைரத்தை போல அவன் சொல்லும் செயலும் அமையணும். மலரை போல மனம் பெறணும். அந்த மகிழ்ந்து வாழும் சக்தி அவனுக்கு பெறணும். இந்த தெய்வத்தை காட்டும் போது என்ன செய்யணும்? பையன் மேல இருக்கக்கூடிய வெறுப்புகளை நீக்கிட்டு இந்த நிலையெல்லாம் பெறணும். என்ன வைக்கிறது இது போடுறோம். எத்தனை பேர் என்றீங்க நீங்க? கோயில் எதுக்காக வேண்டி கட்டினாங்க? அந்த எங்க மாமியார் பெறணும், அவர் தங்கத்தை போல மனசு மங்காது இருக்கணும், அந்த கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் பெறணும், அந்த வைரத்தை போல அவர் சொல் ஜொலிக்க வேண்டி என் இருளை நீக்க அப்படின்னு நாம என்ன எத்தனை பேர் மாமியார் நினைக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கணும். கோயில் எதுக்கு தான் வச்சது? அந்த மலரை போல மனம் பெறணும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெறணும், என் மாமியாருக்கு அந்த நிலை பெறணும். அதே மாதிரி அந்த மாமியார் கும்பிடும்போது இதே மாதிரி என் மருமகளுக்கு அந்த நிலை வரணும் இல்லைங்களா? அப்ப மாமியார மருமகளை அந்த உயர்த்தி என்றது அப்ப அந்த தெய்வீக குணத்தை அங்க பெறாங்க. நாம் அந்த தீமைகளை நீக்கும் இந்த தெய்வம் அந்த காட்டி உணர்வு எடுத்தா நாம் எண்ணும் எண்ணம் இறைவன், இறையின் உணர்வு செயலாகும் போது தெய்வம் அது. அப்ப நம்ம சொல்லாலே நமக்குள்ளும் நல்லதாகுது, நம்ம சொல்லும் உங்களுக்கு நல்ல வழிகாட்டுது. இப்ப கோயில் எவ்வளவு அற்புதமா நம்ம கோயில் கட்டி வச்சிருக்கிறாங்க. நீங்க யாராவது இந்த மாதிரி கோயிலை போய் கும்பிட்டுருக்கிறீங்களா? ஒருத்தருமே கிடையாது. இப்ப சொன்ன பிறகு என்ன புதுசா சாமி சொல்றாங்க. ஞானிகள் இதெல்லாம் தெரிந்து நாம எப்படி வழிபடுத்த வேண்டும் அப்படிங்கிற சொல்றோம். அதே மாதிரி மருமகளும் அந்த தெய்வீக சக்தியின் மாமியார் பெறணும், அந்த வைரத்தை போல அவர் சொல்லும் செயலும் ஜொலிக்க வேண்டும் எனக்கு, அந்த கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் உங்களுக்கு வரணும், அந்த தங்கத்தை போல மனசு மங்காத நிலை கொண்டு அந்த சக்தி நான் பெறணும். இந்த மலரை போல மனம் பெறணும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெறணும்னு அங்க என்ன வைத்திருக்கும் சொல்றது அர்த்தாச்சுங்களா? இப்ப நாம கோயிலுக்கு போறோம்னா பையனும் திருத்துறோம், கணவருக்கு கணவன் மனைவி சண்டை வந்துருச்சு. இன்னைக்கு போய் அர்ஜுன பண்ண நினைச்சிருங்க, கணவன்லாம் நான் கணவனை மெச்சிக்கிட்டு இருக்கேன், என்னை இப்படி எல்லாம் பேசுறாரே, எனக்கு துயரத்தை கொடுக்குறாரே, உனக்கு அர்ச்சனை செய்தனே, விரதம் இருந்தனே, என் கணவர் இப்படி எல்லாம் பண்றாரே, எதை சொல்றீங்க? அவர் கணவர் எதை சொன்னாலும் மனைவி கேட்க மாட்டேங்க, இதைதான் தொல்லையிடு, நான் என்னதான் பண்றது? ரெண்டு பேரும் எதை முறையிடுறீங்க? அங்க போய் ரெண்டு பேருடைய வெறுப்பையும் வளர்த்துக்கிறேன். இங்க முறையிட்டு இங்க வந்த உடனே நினைச்சு அதே வெறுப்போட நம்ம வருவோம். கணவன் வரப்போகும்போது வீட்டுக்கு வந்தா என்ன செய்யறாங்க? அப்ப அந்த சமயத்துல பார்த்தோம், நம்ம பார்வை பார்த்தோன்னா ஏதோ ஒரு செய்யறது கொஞ்சம் நடுக்கம், கோபமா இருக்கிறாங்க. கிளாஸ் விட்டு அப்புறம் சனி எப்ப பார்த்தாலும் இதான் எதா போடுறதும் உடைக்கிறதா வேலை. எந்த வெறுப்புங்க? இந்த உணர்வு அங்க வேலை செய்யும். எலக்ட்ரிக் எலக்ட்ராங்க தப்பு பண்ணல, இது வேலை செய்யுது இல்லைங்களா? அதே சமயத்துல கணவரை பார்த்தோன்னா எப்ப பார்த்தாலும் திட்டுதான் வேலை, என் வேலையே தொலைஞ்சு போ. இப்ப நீங்க சாமி கும்பிடுறதுக்கு போறீங்க, உங்க சுத்தப்படுத்துறதுக்கு. என் கணவருக்கு இந்த உயர்ந்த நிலை பெறணும், அந்த தெய்வீக குணம் பெறணும், மலரை போல மனம் பெறணும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெறணும், ஒரு தெளிந்த மனம் பெறணும், தெளிவான வாழ்க்கை வாழணும். எனக்குள் என்றென்றுமே இந்த அருள் உணர்வு எனக்கு பாய்ச்சும். அந்த அருள் சக்தி எனக்கு கணவருக்கு அந்த வைரத்தை போல் அவர் சொல்லும் செயலும் ஜொலிக்க வேண்டும் என்னில். அந்த அந்த தங்கத்தை போல மனசு மங்காத இருக்கணும். இவரும் அதே மாதிரி எண்ணணும். எத்தனை பேர் கோயில போய் என்றாங்க, என் கணவர் குடிச்சிட்டே வர்றாரு, நீ இந்த மாதிரி இது பண்றேன். என் கணவருக்கு அறி அறியாத இருளிலிருந்து மீண்டு அந்த அருள் உணர்வு பெற வேண்டும், அவர் தெளிவான நிலையில் பெற வேண்டும், அந்த மலரை போல மனம் பெறும் அந்த தெய்வீக பண்பும் அந்த செயலும் பெற வேண்டும். இந்த வைரத்து போல அவர் சொல் செயலும் எல்லாம் ஜலிக்க வேண்டும். இருளை நீக்கும் அருள் சக்தி என் கணவர் பெற வேண்டும், இந்த தெய்வீக பண்பை பெற வேண்டும். கனி போன்ற சுவையான சொல்லும் செயலும் கணவர் அங்கு வேண்டாம் என்ன இருக்கும்? அந்த உணர்வு இறையாகி உணர்வின் தன்மை தெய்வமாகின்றது. அப்ப அந்த உணர்வோடு நாம் என்னம்னு இருக்கும். அவரும் என்ன செய்யணும்? இதே மாதிரி அந்த கோயிலில் வணங்கி என்னை அறியாத இருள் நீங்கணும், மலரை போல மனம் பெறணும், மகிழ்ந்து வாழும் சக்தி, இந்த தங்கத்தை போல என் மனசு மங்காத நிலை பெறணும், என் செயலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு எண்ணணும். எத்தனை பேர் அங்க போய் கொண்டு குறைய கொட்டி அழுகிறோமே தவிர நம் உடலை அசுத்தப்படுத்துறோம். அந்த கோயில வர்றவங்களுக்கு அந்த கோயில் இந்த உணர்வு பாய்ச்சி அசுத்த.
அதான் நினைக்கிறாங்களா? அதனால்தான் ராமாயணத்துல சீதாவை திருமணம் செய்வதற்காண்டி சுயவரத்தை ஏற்படுத்துறாங்க. இப்ப இந்த கோயில் அந்த சந்தோஷத்தை நமக்குள் ஏற்படுத்தக்கூடிய கோயில் என்ற நிலையை காட்டுறதுக்கு தான் அந்த இடத்துல வைக்கிறாங்க. இப்ப இதே மாதிரி நம்மளுக்கு விருப்பானவங்களும் அவங்களுக்கு பொருள் இருந்து செயல்படணும்னு எது இதோ இதெல்லாம் இதே மாதிரி முறைப்பட்டு செய்தோம்னா அந்த தீமை என்ற செய்யும் இந்த காண்டி வைத்து ஒழிச்சிடுறாங்க. அப்ப எல்லாருடைய நிலை சீதாவை அரவணைத்துக் கொண்டான் கல்யாண ராமா. நம் உடலுக்குள் எண்ணங்கள் ஒன்றா சேரும், பகமை இருக்காது. அப்ப எல்லோரும் சேர்த்து அனுப்பிச்சு கல்யாண ராமனா இருக்கும். அப்ப என்ன செய்வோம்? பகமை அங்கே நீக்கிறோம், ஒன்றுபட்டு ஏறோம். நமக்குள் அவருடைய பகமை உணர்ந்தது, அதை மறக்கிறோம், அவங்க நல்லதாகன்னு நினைக்கிறோம். அப்ப இது அவரும் மறக்கிறார், நாமும் மறக்கிறோம். எதுக்காண்டி கோயில வச்சாங்க? நாம் எண்ணியதான் நம் உயிர் இயக்குது. அந்த உணர்வின் செயலாக நாம் செயல்படுறோம். நாம் எதை வேதனை என்று என்னால் நம் உடல் உறுப்புகள் கெழுது. சந்தோஷம் என்றால் நம்ம உடல் உறுப்புகள் செய்யுது. நம்ம சொல்லும் செயலும் புரியுது, செயல் நல்லா இருக்கும். அப்ப நம்ம செய்யணும் இல்ல. அதான் ராமேஸ்வரத்துல என்ன செய்ய ராமன், நாம் எத்தனையோ கோடி உடல்களை நாம் சேர்த்து கொண்ட ராமேஸ்வரம் இந்த உடல். அப்ப அவன் என்ன செய்யற, நேரம் ஆயிப்போச்சு இந்த மனித வாழ்க்கையில அப்படிங்கிறதுக்காக வேண்டி மணலை குவிச்சு பூஜிக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா இந்த உடல்ல கொஞ்ச நாள் தான் வாழ்றோம், அதுக்குள்ள நம்ம எண்ணங்கள்லாம் ஒன்னா சேரணும் அப்படிங்கிறதுக்காண்டி உட்காருங்க, ஒன்னா சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி உட்காருங்க. அப்படியே சும்மா அப்படியே உட்காருங்க, பாரு அப்புறம். இப்ப நான் சொல்றது உங்களுக்கு நல்லா அர்த்தமாகுங்களா? அப்ப கோயில் நம்மளுக்கு எவ்வளவு பெரிய புனிதம். அப்ப என்ன செய்யணும்? இந்த கோயில வந்து எல்லாருக்கும் நல்லா ஆகணும், நம்ம மனசை ஒன்னா குவிச்சிடுறோமா? என்னை பாவி இப்படி செய்தாங்கன்னு அந்த உணர்வு வலிமையானால் இந்த உடலை விட்டு சென்ற பின் நம்ம உடலை விளைஞ்சு நோயாகி செத்த ஒருபாடு அவங்க உடலை போய் பேயா போய் ஆட்டுவோம், பிறவிக்காரம். ஆனால் அந்த தீமையை நீக்கி எல்லாம் சேர்த்து ஒன்னாக்க போகும்போது இந்த உடல்ல பகமேற்ற நிலையில நம்ம வாழ்றோம். அதனால அந்த கோயில்ல இந்த மலரை போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தியும் இந்த உண்மை உணர்த்திய அந்த துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பலனும் என் ஜீவாத்மா பெறணும் சொல்லிட்டு சொல்றேன். என்ன சிருஷ்டித்துக் கொண்டது துருவ நட்சத்திரம். அவன் மனித வாழ்க்கையில இதை சிருஷ்டித்துக் கொண்டாதான் துருவ மகரிஷியின் அருள் சக்தி. இந்த மலரை போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தியும் துருவ மகரிஷியின் அருள் சக்தி நான் பெறணும் சொல்றது அர்த்தாச்சுங்களா?
அதை பெறதுக்கு தான் அந்த கோயிலவே உருவாக்குறாங்க. எத்தனை பேர் நம்ம கோயில் நம்ம எவ்வளவு அழகா கொடுத்துருக்குறாங்க கோயிலை. யாராவது நீங்க ஒரு நிமிஷம் என்னதாவது சொல்லுங்க பார்க்கலாம். உங்க துயரத்தையும் கஷ்டத்தையும் தான் நம்ம சொல்லி வேண்டமே தவிர கோயிலும் நாம் மனிதன் தெரிந்து வாழ வேண்டும், தெரிந்து வாழ வேண்டும், தெளிந்து வாழ வேண்டும், தெளிவான வாழ்க்கை வாழணுங்கிறது தான் கோயில். இப்ப அவங்கவுங்க குறைகளை சொல்றதும் ஐயனசியம் பார்த்தா கண்ணில் அழுகிறதும் அங்க இருக்கிற எடுக்கிறதுல நான் எல்லாம் செய்தேனே தன்னை நியாயப்படுத்தி அழுகிறதா இருக்கிறத தவிர சந்தர்ப்பம் நம்மளை இப்படியெல்லாம் மாற்றிருச்சு, இதுல இருந்து நாம் மீள வேண்டும், அந்த தெய்வீக குணத்தை பெறணும் நம்ம எதான் என்றோமா இந்த முறைப்படுத்தி என்றதுக்கு தான் இதையெல்லாம் போடுறோம். அப்ப நம்ம கோயிலை எப்படி மதிக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்களே சொல்லுங்க, நான் இப்ப சொல்லிட்டேன். கோயிலை போனா எப்படி கும்பிடணும் சொல்லுங்கம்மா, கேட்டா சொல்ல மாட்டேங்கிறீங்க. இந்த முறைப்படுத்தி நம்ம கொண்டு போகணும். அப்ப என்ன செய்யுது? தீமைகளை நீக்கினா நம்ம உடலுக்குள்ள என்ன செய்யுது? எண்ணங்கள் கல்யாண ரமா எண்ணங்கள் ஒண்ணு சேர்த்து வாழுது. நாம் இந்த உடல்ல கொஞ்ச நாள் இருக்க போகும்போது நாம் அந்த மகிழ்ச்சியின் உணர்வு நாம் எடுத்து நாம் வாழ போகும்போது இந்த வாழும் நிலையிலிருந்து கொஞ்ச நாள் எல்லா பகமையும் இல்லாதபடி இங்க இழுக்காதபடி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுக்கு நம்ம அங்க போய் சேரணும். அந்த பிறவியில்லா நிலையை அடையக்கூடிய சக்தியை தான் கோயில காட்டுறீங்க. அதை யாரும் கோயிலுடைய பண்புகளை நமக்கு எடுத்து சொல்லவும் இல்லை. கோயிலை வணங்கக்கூடிய முறையில் அர்ச்சனை பண்றது, இது வேணா உன் குறையெல்லாம் சொல்லி அவன் தீர்த்துக்கிடுவான். அதுக்காண்டி நீ இந்த காணிக்கை போடு, அதை போடு, இதை போடுன்னு சொல்லி பழனி மலைக்கு போனாலும் அதுதான், திருப்பதிக்கு போனாலும் அதுதான். திருவேங்கடாச்சலபதி அப்படின்னு ஏழு கொண்டல வேண்டான்னு தெலுங்குல சொல்லுவாங்க. ஆறாவது அறிவு ஏழாவது நிலை, இந்த ஆறு அறிவை இயக்குவது உயிர். அதனால் இந்த உடலை ஆளுவது பெருமாள் திரு வேங்கடாஜலபதி. இங்கிருந்து இந்த உடலுக்குள் இருப்பதை எல்லாத்தையும் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறான் தத்துவத்தை கொடுக்கிறான். அதை யாராவது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா தத்துவத்தை நம்மளுக்கு தெளிவா கொடுக்குறாங்க. யாரும் மதிக்கவில்லை. இங்கிருந்து காணிக்கை அங்க கொண்டு போட்டு நாம் அதை கொண்டு போட்டோம் எனக்கு எல்லாம் செய்வான் அப்படிங்கிற சாமிக்கு விலங்கு போட்டாங்க. ஐயோ விலங்கு போட்டாங்க காசு குறைவா இருக்கிறதுனால விலங்கு போட்டு இங்க எல்லாம் போட்டு சாமி ஜெயில இருந்து மீட்டாங்க. இப்ப நம்மளை முட்டாளாக்கி வச்சிருக்கிறாங்க. சொல்ற வச்சுங்க. இப்ப நாம சொல்றோம், நீங்க கேக்குறீங்க. அரங்கநாதன் நல்ல உணர்வுகளை நீங்க கேட்க போகும்போது உங்கள் அரங்கத்துக்குள்ள அந்த உயிர் என்ன செய்து நாதங்களா வெளிப்படுது. அந்த நாதங்கள் என்ன செய்யும்? சந்தோஷமான இருக்கும்போது அந்த நாதங்கள் சந்தோஷமான இது. அரங்கநாதன், அரங்கநாதன் மனைவி யாரு? ஆண்டாள். சொல்றதாச்சுங்க. அப்ப அந்த உணர்வு நம்மளை ஆளுது.
நாம் எதை நுகர்றோமோ அது உயிரில் அந்த அரங்கத்தில் அந்த நாதங்களாகி அந்த உணர்ச்சியில் தான் நம்மை ஆளுது ஆண்டாள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கோபமான உணர்வு நாம் நுகர்றோம், அரங்கநாதன் என்ன செய்யுது? அந்த கோபமான உணர்ச்சி தான் நம்மை ஆளும் ஆண்டாள், அதுதான் நம்மை ஆளும். அப்போ நீங்க எல்லாம் மகிழ்ந்து வாழ வேண்டும் என்ற உணர்வு செய்தான் அரங்கநாதன். அதுக்குள் நமக்குள் மகிழ்ந்து வாழும் அந்த அரங்கத்துக்குள் அந்த ஆட்சி அந்த உணர்வு நம்மை ஆளும். நம்ம காரண பேர் வச்சு தெய்வங்கள் உருவ சிலையாக்கி நாம் நம்மை அறிந்து வாழ்றதற்கு எவ்வளவு பெரிய சக்தி ஊட்டி இருக்கிறாங்க. ஏன்னா எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இது புதுமனை. கட்டடம் கட்டுறவங்க எல்லாம் எப்படி எப்படி சங்கடமா இருந்திருப்பாங்க. இதுல எல்லாம் மேக்னெட் இருக்குது, இது எல்லாம் பதிவாயிருக்கு. இப்ப வீட்டுக்காரர் வரப்போகும்போது இது அவசரமா இருக்கு, சிமெண்ட் வரல அப்படின்னு சங்கடமா வருவாரு. சிமெண்ட் வாங்கி கொடுத்துருக்கேன், இவன் வந்து போனா அந்த பக்கம் வெளியில இருப்பான், நம்ம கோபமான்றோம். சிமெண்ட் சட்டி எடுத்து கொடுக்குறோம்னா கொஞ்சம் தாமதமாச்சுன்னு கொத்தனார் திட்டுறாங்க. இந்த உணர்வுலாம் வெளியில அனுப்பும்போது கட்டும் போதே இந்த செங்கல்ல பதிவாகுது. அவங்க உழைக்கிறாங்க, அவசரத்துக்கு வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்க, இதெல்லாம் பதிவாகுது. இந்த உணர்வை நீக்கிறதுக்கு என்ன செய்யறோம்? இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த உணர்வு மனங்கள் இங்க படுது. அப்ப அந்த புது மனையில இது பதிவு செய்யணும். சங்கடம், சலுப்பு, வெறுப்பு எல்லாம் இந்த கட்டடம் கட்டும்போது இருக்கும். அதை நீக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இப்ப என்ன செய்யற, யாகத்தை போட்டு தீயை போட்டு மந்திரத்தை சொல்லி காசை வாங்கி அவரை வந்தா வந்தவொடனே காணிக்கை கொடுத்து அவர்கிட்ட போட்டு வச்சுட்டு போகணும். அந்த புகையை போட்டு நமக்குள்ள என்ன சுத்திட்டு இருந்தோம்னா அவரை காசை போட்டாச்சுன்னா இதுல வர தோசை நீங்கி போகணும்னு அவங்க சொல்லிட்டு போறாங்க. எங்க தோசை நீங்கும்? இந்த புகை போடும்போது உங்க மனசு எப்படி இருக்குது? அந்த கண்ணில் தண்ணி வருது. அந்த வெறுப்பான உணர்வு தான் செலுத்துறீங்க. இதை நல்ல உணர்வு செலுத்துறீங்களா? ஏன்னா நெருப்புல போட்டு இதெல்லாம் நீக்கிட்டு சரியா போகும் அப்படின்னு சாங்கிய சாஸ்திரங்கள் தான் கொண்டு வரும். உண்மையான சாஸ்திரம் பின்னர் வரலையும் சொல்லிட்டு வந்தோம் பாருங்க. உயிரணு தோண்டி எப்படி இருக்குன்ட்டு. நம்ம உயிர் ஒரு நெருப்பு. இந்த உயிரிலே பட்டு இந்த உணர்ச்சிகள் சொல்லாக வெளிப்படுது. உங்க உடலுக்குள் விளைந்து இந்த மூச்சாக வெளிப்படுது. இந்த மூச்சின் தன்மை வெளிப்படுத்திய பின் இதையெல்லாம் நாம் எடுத்து திரும்ப சொல்லி உங்களுக்குள் சொல்லி இந்த வீட்டில் வர்றவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இந்த ஒலி அலைகளை பரப்புனா எப்படி இருக்கும்?
வேதனையானது பதிவானது. அதே மாதிரி நாம் அந்த தியானித்து இந்த வீட்டில் நாம் எல்லாம் எல்லாரும் ஒன்னா சேர்த்து இந்த உணர்வுல இந்த எண்ணங்களை பதிவு செய்ய போகும்போது இந்த வீட்டுக்குள் வந்தோடனே அவங்க சந்தோஷமா இருக்கும். அதுல இப்ப வேற ஒண்ணுல யாகம் செய்தாங்க, என்ன சீர் செய்தாங்க, எதை செய்தாங்க, என்ன சாங்கியம் செய்தாங்க, எல்லாம் துருவாங்க. இப்ப நம்ம உண்மையான யாகத்தை நடத்துறோம். இது புறத்தி, இவங்க போற யாகம் எல்லாம் அகத்துக்குள் இருக்கக்கூடிய தீ, அக உணர்வை செலுத்தி இருளி போக்கக்கூடிய நிலைகளுக்கு நாம சொல்றோம். இந்த தீயை அவங்க உணரல. இது உணர்வின் இயக்கமா இருக்கு. அது விகார உணர்வை தோற்று எனக்கு என்ன இருமலும் கண்ணை எரிச்சலும் இதுதான் வரும். ஏங்க வீட்டுல பாருங்க எத்தனை சங்கடப்படுறோம் வருதா இல்லையா? அவன் புறத்தால் சாங்கியத்தை போக்கி இதனால செய்து எப்படி போக்க முடியாது. நாம் மனிதனுக்குள் அகத்திற்குள் இந்த உணர்வின் வலிமையான அந்த ஞானிகள் உணர்வை படைத்து இந்த உணர்வின் நினைவலைகளை இங்க பரப்பினால் இந்த செவரிலும் பதிவாகுது, நமக்குள்ள அது வலுவாகுது. அப்ப இந்த வீட்டுல வர்றவங்களுக்கு தான் நாம எதை பதிவு செய்து இதெல்லாம் மேக்னெட் உண்டு, அப்ப இது பதிவாகும். சில வீட்டுல நீங்க பதிவான ஒருபாடு கட்டின பிற்பாடு சில பேர் வருவாங்க, அவங்க வீட்டுல இருக்க கஷ்டத்தெல்லாம் வந்து சொல்லுவாங்க. நீங்க ஊன் கொடுத்து கேட்டா போதும், அவங்க வீட்டுல இருக்கிற கஷ்டத்தெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து ஓடி ஓடி வந்து சொல்லுவாங்க. நீங்க எங்க உட்கார்ந்து கேட்கறீங்களோ அந்த வீட்டுல படரும். அடுத்தாப்படி நீங்க சந்தோஷமா இந்த இடத்துல என்ன ஆகும், உங்களுக்கு எண்ணம் தெரியாதபடி எங்க உட்கார்ந்து பேசினா அங்கேயே இழுத்து வந்து உட்கார வச்சு எண்ணம் புரியாத கவலைப்படுவீங்க. ஏன் கவலைப்படுறோம், எதுக்கு படுறோம்னு தெரியும். ஏன்னா இந்த உணர்வுடைய இயக்கங்கள் நாம் தப்பு செய்யலை, நாம் அதை புரிஞ்சிக்கல. அதை நாம் புரியாத நிலையில சாமி காப்பார், சாமியார் காப்பாற்றும், ஜோசியம் காப்பாற்றும், மந்திரம் காப்பாற்றும், வாழ்சாஸ்திரம் காப்பாற்றுன்ட்டு இப்படி நம்மளை திசை போட்டுறோம். நாம் எந்த உயர்ந்த எண்ணத்தை என்றோமோ இந்த உணர்வு நம்மையும் காக்கும், நம்முடைய எண்ணம் மற்றதையும் காக்கும், இந்த உடலின் நல்ல உணர்வையும் ஊட்டும் அப்படிங்கிற இந்த நிலையை என்னைக்கு மனிதன் நம்புறானோ அது வரையிலும் நல்லா இருக்கும்.